நம்மளால கொஞ்சம் கூட யோசிக்கவே முடியாத ஒரு விஷயம் மத்திய பிரதேசத்துல நடந்திருக்கு பாருங்களேன். இறந்த தந்தையின் இறுதி சடங்குகள் தொடர்பா சகோதரர்கள் ரெண்டு பேருக்குள்ள தகராறு வந்திருக்கு. அதனால அப்பாவுடைய பாதி உடம்ப கொடு, நான் இறுதி சடங்கு செய்யறேன்ட்டு மூத்த அண்ணன் கேட்டிருக்கிறாரு. எங்கேயாவது நம்மளால யோசிக்க முடியுதா இப்பேற்பட்ட விஷயத்த? வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். மத்திய பிரதேசத்தின் திகம்கர் மாவட்டம் லிதோரிடால் கிராமத்தை சேர்ந்தவர் தயானி சிங் கோஷ். இவருக்கு வயசு எண்பத்தெட்டு. இவர் அவருடைய இளைய மகன் தேஷ்ராஜுடன் வசிச்சுட்டு வந்திருக்காரு. மூத்த மகன் கிஷன் ஊருக்கு வெளியில இருந்திருக்கிறாரு. ஸோ கொஞ்ச நாளாவே வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு இருக்கு. அதனால அவர் உயிரிழந்துட்டு இருக்காரு. இது பற்றி அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குள்ளேயே தகராறு வந்திருக்கு. நான் தான் இறுதி சடங்கு செய்வேன், நான் தான் இறுதி சடங்கு செய்வேன்ட்டு ரெண்டு பேருமே போட்டா போட்டி போட்டிருக்கிறாங்க. கடைசியில நான் தான் அப்பாவை கடைசி நாட்களில் பார்த்துக்கிட்டேன், அதனால நான் இறுதி சடங்கு செய்யறேன்ட்டு தம்பி தேஷ்ராஜு சொல்லியிருக்கிறாரு. இல்லை, நான் தான் மூத்தவன், நான் தான் இறுதி சடங்கு செய்யணும் அப்படின்ட்டு அண்ணனும் சண்டைக்கு வந்திருக்கிறாரு. இதனால அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குள்ளேயும் தகராறு ஏற்பட்டிருக்கு. உடனே அண்ணங்காரன் மது போதையில வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பாத்தீங்களா, அதாவது கிஷன் என்றவர், இறுதி சடங்கு செய்ய தந்தையோட உடல்ல பாதி குடு, நான் பாதி உடம்ப வச்சு இறுதி சடங்கு செஞ்சுறேன், நீ மீதி பாதி இருக்கிற உடம்ப வச்சு நீ இறுதி சடங்கு செஞ்சுக்கோ அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. நம்மளால கொஞ்சமாவது யூகிக்க முடியுதா பாருங்களேன். இறந்தவருக்கு பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒரு ஒரு நல்ல விஷயமா இது? நல்லபடியா இறுதி சடங்கு யாராவது ஒருத்தர் செய்யணும்ட்டு நினைக்கணுமா இல்லையா? இது கடைசியிலேயே பெரிய விஷயமா போயிட்டு அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போயிட்டு இருக்கு. போலீசார் ஸ்பாட்டுக்கு விரைந்து வந்திருக்கிறாங்க. மூத்த மகன் கிஷனை சமாதானப்படுத்தி அங்கிருந்து அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. கடைசியில இளைய மகன் தேஷ்ராஜ் தந்தைக்கு இறுதி சடங்குகளை செஞ்சு நல்லபடியா முடிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த விஷயம் பெரும் பேசும் பொருளா இருக்குது. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கடைசியில அப்பாவுடைய அந்த இறுதி நாட்களை இறுதி சடங்குன்ற கூடிய அந்த விஷயத்துக்கு பாதி உடம்ப கொடுன்ட்டு எந்த புள்ளையாவது கேட்பாகிறா அப்படின்ட்டு நிறைய பேர் விமர்சனங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் அவருடைய இறுதி சடங்கு நல்லபடியா முடிஞ்சிருக்கு.